போனிஷன் என்னடா அது குழந்தைங்களுக்கு கொடுக்குற மருந்தெல்லாம் இங்கே வச்சிட்ருக்கானே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஒரு 5லேருந்து 6 குழந்தையை காப்பாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கோம். எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஆடுகள் எல்லாம் ஒரு ஒரு குட்டி தான் போட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆடுகள் பார்த்திங்கன்னா ஈத்தாடுகள், நல்லா பால் உள்ள ஆடுகள் ஒரு ஒரு குட்டி போட்டிருக்கிறனால குட்டிங்களுக்கு வந்து பால் அளவுக்கு அதிகமாக குடிக்கிறனால செரிமான பிரச்சனை மற்றும் வயிறு மந்தமான நிலை உருவாகிறதுக்கிட்டே இருக்குங்க. இதனால பார்த்திங்கன்னா குட்டிகளுக்கு காய்ச்சல், திடீர்னு பால் குடிக்கிறதில்ல, சரியானபடி குட்டியை ஆக்டிவாக இல்லை, அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.
அளவு காட்டுங்க எப்படி என்ன.
அதனால பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற இந்த மருந்தை வந்து ஒரு 5-5 ml எல்லா குட்டிகளுக்கும் இன்னிலேருந்து கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். டாக்டரோட அட்வைஸ் படிங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம கொடுப்போம், கிரேப் வாட்டர் அந்த மாதிரி கொடுப்போம். இருந்தாலும் போனிஷன் அப்படிங்கிற இந்த மருந்து வந்து கொடுக்க சொன்னாங்க. இதில் என்ன பெரிய காம்பினேஷன் கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க, சக்கரை தண்ணி தான். நம்ம அந்த காலத்தில் குழந்தைகள் பிறந்த உடனே சக்கரை தண்ணி கொடுப்பாங்க செரிமானத்துக்காக. சேம் அதே காம்பினேஷன் தான் இதில் இருக்குது. இல்லை இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு என்ன சரியாக தெரில. ஆனால் அதில் ஓரலாக இந்த மாதிரி தான் இருக்குங்க. இது கொடுக்கும்போது கொஞ்சம் செரிமானம் நல்லாயிருக்கும், குட்டிகள் அந்த மந்தத்தன்மையிலேருந்து மீண்டு நல்லா ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதை கொடுக்குறோங்க. ஒரு குட்டிக்கு 5 ml per day போட்டிருக்கு. நம்ம இது ஃபஸ்ட் டே 5 ml கொடுக்குறோம். நாளையிலேருந்து பிரித்து பிரித்து கொடுக்கலான்னு இருக்கோங்க. 2.5 2.5 ml பிரித்து பிரித்து கொடுக்கலான்னு இருக்கோம். அதாவது என்னென்னா 1 மந்த் சைல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ml ஒரு நாளைக்கு கொடுக்கலான்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா சேம் அந்த 1 மந்த் சைல்டு என்ன வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்டுக்கு உண்டான வெயிட் இப்போ இருக்கனால இன்றைக்கி நம்ம 5 ml கொடுக்குறோம். குட்டிகள் வந்து இப்போ 15 டேஸ் தான் ஆகுதுங்க. இதுலேருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. பாலை கொஞ்சம் கறந்துட்டு பாதி பாதி பால் குட்டிங்களுக்கு கொடுத்தா போதுமானதாக இருக்கும். ஆனால் குட்டிகள் நல்லா ஆக்டிவாக இருக்குது, குடிச்சிட்ருக்கு, ஒரு சில சமயத்தில் சரியாயிரும் அப்படிங்கிறனால வந்து நம்ம அதை பற்றி பெருசாக இது பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம். அதனுடைய பின்விளைவு தான் இப்போ இந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கு இன்னொரு ரீசன் கூட இருக்குங்க, வேறு எதுவும் கிடையாது. கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ நைட்டில் வந்து நல்லா பனி பெய்யுது. பனி பெஞ்சாலே குட்டிகள் வந்து மந்த நிலைக்கு போகும். அதனால் ஒரு சில குட்டிகள் கழிச்சல் இருக்குது. கழிச்சல் இருக்குது அப்படிங்கிறத நான் கண் கூட பார்த்துட்டேன். குட்டி மந்தமாக இருக்குது அப்படின்னாலே அன்னைக்கு வந்து ஆட்டுக்கு குட்டிங்களுக்கு அதிகம் பால் கொடுக்காம ஆட்டில் இருக்க பாலை பூரா கறந்து எடுத்துருவேன் எப்பயுமே. அப்படி இருந்துமே குட்டிகள் வந்து அப்பப்போ ஸ்லோ ஆகிட்டுருக்குங்க. அதுதான் இப்போ கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்க. இது எப்படியே பார்க்காமையே விட்டுட்டோம் அப்படின்னா குட்டி நாளுக்கு நாள் நலிவடைஞ்சு குட்டி டெத் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்தளவுக்கு போகக்கூடாது. ஏன்னா 2 குட்டிகள் போட்டிருக்கு அப்படின்னா ஒரு குட்டி இருக்கு இன்னொரு குட்டி போனால் கூட சமாளிச்சுக்கலாம், கொஞ்சம் இருக்கலாம். போட்டிருக்கிறதே ஒரு ஒரு குட்டி தான். அதுலேயும் நம்மளுக்கு இழப்பு இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ரொம்ப சிரமமாகி போயிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு மருந்து கொடுக்கறதுக்கு நான் இப்போ கையில் வச்சுருக்க இந்த சிரிஞ்சை தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்த புறையை இருக்கிறத தவிர்க்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நேராக உணவுக்குழலில் இறப்பை போகிற உணவு குழலில் கொண்டு போய் இந்த இதை வைக்கும்போது வந்து உங்களுக்கு புறையேறாமல் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
இது ஒரு ஃபோட்டோ தம்ப்நெயிலாக எடுக்கிறேன்.
லென்த் இருக்கனால இதோட சில்வரால் ஆன அதனுடைய எண்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா குத்துனாலும் கிழிக்காத அளவுக்கு காயங்கள் ஆகாத அளவுக்கு ஒரு சின்ன நிபிள் மாதிரி இருக்குங்க.
ஒரு மருந்து ஒரு ஃபோட்டோ தனியாக தம்ப்நெயில் எடுத்து ரெண்டு ஃபோட்டோ தம்ப்நெயில் வச்சுக்கலாம்.
அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ ஆழங்கள் உள்ளே போனாலும் ஆட்டோடைய தொண்டையிலையோ இல்லை வேறு எங்கேயோ வந்து ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
குட்டிகளுக்குன்னு இல்லைங்க, ஆடுகளுக்கும் மருந்து ஊற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதை அளவு செட் பண்ணிக்கலாங்க. 20 ml syringe அது ஒரு சின்ன ரவுண்டு த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த த்ரெட்டை போட்டுட்டு இப்போ 5 mlனா 5 mlக்கு மேலே போகாதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளவு இவ்வளோ தான் ஊற்றணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க தேவையில்லைங்க. அந்த த்ரெட்டோட அதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ரெஸ் பண்ணாலும் சிரிஞ்சோட நீடில் வந்து உள்ளே இறங்காதுங்க. மருந்து சிரிஞ்சிலேருந்து வெளியே போகாதுங்க. ரொம்ப இந்த நீடில் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேண்ட் டைம் பண்ணும் பறவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதில் உணவு கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
இது மட்டும் மருந்து கொஞ்சம் அதிகமாக போச்சு.
அந்த மாதிரி ஒரு பேர்ட் ஷாப்லேருந்து நம்ம இதை சொல்லி ஆர்டர் கேட்டு வாங்கினது தாங்க. வாங்கி ரொம்ப காலங்களாச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. நம்ம நண்பர் தான் இதை வாங்கி கொடுத்தாரு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் குட்டிகள் இந்த மாதிரி மந்த நிலைமையில இருந்தால் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. நான் ஏதாவது தவறுகள் செய்கிறேன்னா என்னென்னு தெரில. இதே வந்து 2 குட்டி போட்டிருந்தேன்னு நம்மளுக்கு இந்த பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த போக அனைத்துமே ஒரு குட்டி போட்டிருக்கனால தாங்க இந்த பிரச்சனை. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு 15 நாளைக்கு காப்பாற்றி கொண்டாந்துட்டோம்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காதுங்க. எவ்வளோ பாலை குடித்தாலும் குட்டிகள் ரெடி ஆயிரும். அளவுக்கு அதிகமாக பாலை குடிக்கிறனால தாங்க இப்போ இந்த பிரச்சனை வந்துட்டுருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு வந்து பாலை நம்ம ட்ரை பண்ணுறது தான். பாதி பாலையாவது ட்ரை பண்ணி எடுத்தோம்னா மட்டும்தான் இனிமேல் குட்டியை காப்பாற்ற முடிய மாட்டேங்குது. ஏன்னா அப்படியே விட்டோம்னா ஒரு சில சமயங்களில் ரெடி ஆயிரும். நம்ம அதனால கொஞ்சம் அசால்ட்டோட பின்விளைவுகள் தான் இன்றைக்கி ஒரு ஒரு குட்டியாக டவுன் ஆகிட்டு இருக்கு. நம்மளால் பார்க்கவே முடியல. செட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு வேலை செய்யும்போது முழு ஆத்ம திருப்தியுடனும் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு தான் நம்ம இந்த வேலையை செய்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் அது வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக குட்டிங்க குடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம், அதுங்க டவுனாக தலையை தொங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்மளால் பார்க்க முடியாது. அந்த வேலையை செய்யும்போது அந்த இடத்துக்கு போகும்போதே நம்மளை அறியாமலேயே நம்ம மனச்சோர்வுக்கு ஆளாகிறோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதை முழு அர்ப்பணிப்பு உணர்வோடையும் அது ஒரு ஹாபியாகவும் ஒரு உயிர் உள்ள பொருள் நம்ம நினச்சி வளர்த்துறவங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியாத ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.